பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தீங்கு எதுவும் நேராது. அவர்களை அவர் சோதனையினின்று மீண்டும் மீண்டும் விடுவிப்பார். No evil will befall the one who fears the Lord, but in trials such a one will be rescued again and again. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 33 வசனம் 1. நமக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவே என்றுமே தஞ்சமுமாய் இருக்கின்றார். அவரையே நம்பி நாம் வாழ்கின்றோம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு நீதியான பாதையில் வாழ்வதற்கு அழைப்பு விடுகிறார். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து நீதியான பாதையில் நடக்கும் பொழுது கஷ்டமாக தோன்றும். தீமையானவர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷமாக இருக்கும் போல் தெரியும். அவர்கள் வாழும் வாழ்க்கையை பார்த்தால் அது நமக்கு கவர்ச்சி உண்டாக்கும். அந்த சோதனையில் விழாமல் நேரிய பாதையில் நடப்போம் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை வழி நடத்துவார். அனைத்து சோதனைகளை நின்று நம்மை விடுவிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. கண்கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது. நாங்கள் தந்த காணிக்கை எல்லாம் இரட்சகர் கொடுத்தது. மேகம் சிந்தும் நீர்த்துளி எல்லாம் பூமி கொடுத்தது. காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், ஆகாயம் மாறும் கடவுளின் மகனே, ஆனாலும் உம் அன்பு மாறாது. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே. ஆன மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே.
ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே. ஆன மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே. கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண்ணீரை போல காணிக்கை இல்லை. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீர்தானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே.